ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். 2014 2019 இந்த இரண்டு தேர்தல்களும் சந்திக்காத சவாலை மூன்றாவது முறையா பிரதமரா பதவியேற்றுக்கிட்ட மோடி இப்ப சந்திச்சுட்டு வராரு. அப்படி என்ன சவால்னு கேட்டீங்கன்னா, மோடி தலைமையில இந்த தேர்தலை போட்டியிட்ட பாஜக இந்த வாட்டி முதல் முறையா மெஜாரிட்டி ரேங்கை கிராஸ் பண்ணாம மைனாரிட்டி அரசா அமைஞ்சிருக்கு. 240 இடங்களை மட்டுமே ஜெயிச்ச பாஜகவால கூட்டணி கட்சிகளோட ஆதரவால தான் இப்ப ஆட்சி அமைச்சிருக்காங்க. சமீபத்துல மூன்றாவது முறையா பிரதமர் பதவி ஏத்துக்கிட்ட மோடி அவர் கூட சேர்ந்து ஒரு 71 எம்பிக்களும் மத்திய மந்திரிகளா பதவி ஏற்றிருக்காங்க. அதுல 30 பேர் கேபினட் மினிஸ்டராகவும் மீதி 40 பேர்கிட்ட மத்திய இணையமைச்சர்களாகவும் பதவி ஏற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு நேத்திக்கு அபிஷியலா என்னென்ன இலாக்கா அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டுருச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி ஆட்சியில மிக முக்கிய பிளேயர்ஸ்னா ரெண்டு பேர் தான். நிதிஷ்குமார் கட்சியான ஐக்கிய ஜனதா தளமும் சந்திரபாபு நாயுடு கட்சியான தெலுங்கு தேசம் கட்சியும் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு நபர்களா அந்த கூட்டணியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான ஒரு சிவசேனாவும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸும். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால இந்த கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். மகாராஷ்டிரால பாஜக, அஜித் பவார் அப்புறம் ஏக்நாத் ஷிண்டே இந்த 3 பேரும் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய 48 தொகுதிகளில் பாஜக 28 தொகுதியில போட்டி போட்டாங்க. ஆனா இறுதியில இந்த தேர்தலில் 9 இடங்களை மட்டுமே பாஜகவால ஜெயிக்க முடிஞ்சது. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் 15 இடத்துல போட்டியிட்டு 7 இடங்களை ஜெயிச்சாங்க. அஜித் பவாரோட தேசியவாத காங்கிரசும் 4 இடங்களை போட்டியிட்டு ஒரே இடத்தை மட்டும் தான் ஜெயிக்க முடிஞ்சது. இந்த நிலையில தான் வந்து மகாராஷ்டிரா அரசியல்ல NDA கூட்டணியில ஒரு பெரிய விரிசல் இப்ப ஏற்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மகாராஷ்டிரா மக்களை பொறுத்தளவுக்கும் அங்க பாஜக பண்ண அரசியல் அவங்களிடையே ஒரு கோபத்தை தூண்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்க சரத்பவார் கட்சியை ரெண்டா உடைச்சு அஜித் பவார் தலைமையில ஒரு ஃபேக்ஷனாகவும், அதுக்கப்புறம் உத்தவ் தாக்கரே தலைமையில இருந்த சிவசேனா கட்சியை ரெண்டா உடைச்சு இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே சேனாவும் இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே சேனாவும் ரெண்டு கட்சியை உடைச்சு விட்டாங்க. இதையெல்லாம் பொறுத்து கொள்ளாத மகாராஷ்டிரா மக்கள் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு அகைன்ஸ்டா ஓட்டு போட்டு அவங்கள தோற்கடிக்க வச்சாங்க. இந்த வாட்டி பாஜக கூட்டணியில் இருக்கிற மேஜர் பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய குறிக்கோள் இருந்தது. அது என்ன குறிக்கோள்னா, எப்படியாச்சும் மத்திய மந்திரி சபையில ஒரு இடத்தை வாங்கிடணும் அப்படின்றது தான். இதே குறிக்கோளோட தான் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு அவங்களோட கட்சிகளுக்கு மத்திய மந்திரி சபையில இடம் வேணும் என்ற அதே ஆசை வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளான அஜித் பவாரோட கட்சியான தேசியவாத காங்கிரசுக்கும் ஏக்நாத் ஷிண்டேவோட கட்சியான சிவசேனாவுக்குமே இருந்தது.
ஆனா இறுதியில இந்த இரண்டு மகாராஷ்டிரா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பெரிய ஏமாற்றத்தை தான் பாஜக தந்திருக்கு. இந்த ஏமாற்றத்திற்கு பிறகுதான் மகாராஷ்டிரால ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த பிளவோட தாக்கம் எப்படி இருக்கும் மகாராஷ்டிரால? 4 இடங்கள்ல போட்டியிட்டு ஒரு இடத்துல மட்டுமே ஜெயிச்ச அஜித் பவாரோட தேசியவாத காங்கிரசுக்கு மத்திய மந்திரி சபையில ஒரு இடம் வேணும்னு பாஜகவோட பல கட்டமா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா இறுதியில பாஜக வந்து உங்களுக்கு வந்து மத்திய இணையமைச்சர் பதவி தான் கொடுக்க போறோம்னு ஒரு ஆஃபர் கொடுத்திருக்காங்க. இறுதியில பாஜக கொடுத்த ஆஃபரை அஜித் பவார் வந்து ஏத்துக்கல. பாஜக யாருக்கு அந்த ஆஃபர் கொடுத்தாங்கன்னா, அஜித் பவார் கட்சியில இருக்கக்கூடிய பிரஃபுல் பட்டேல். பிரஃபுல் பட்டேல் ஏற்கனவே ராஜ்யசபால எம்பியா இருக்காரு. அவருக்கு தான் மத்திய இணையமைச்சர் பதவியை வழங்க பாஜக ஆஃபர் கொடுத்தாங்க. இதுல பெரிய ஒரு விரிசல் என்னன்னா, பிரஃபுல் பட்டேல் 2011 2014 அப்போ இருந்த காங்கிரஸ் ஆட்சியிலேயே மத்திய மந்திரியா இருந்தாரு. இது எப்படி அவருக்கு நியாயமா இருக்கும் அப்படின்ற கேள்வியை அஜித் பவார் கட்சி எழுப்புது. ஏன்னா ஒரு மத்திய அமைச்சரா இருந்தவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுப்பது அவரை வந்து டிமோட் பண்ற மாதிரி ஆயிடும். அதனால வந்து இந்த ஆஃபரை நாங்க ஏத்துக்கல, எங்களுக்கு நிச்சயமா கேபினெட்ல ஒரு பதவி வேணும்ன்ற ஒரு கோரிக்கையோட விடாப்பிடியா அஜித் பவார் நிக்கிறாரு. இந்த மத்திய மந்திரி சபை குறித்தான தகவல்கள்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அஜித் பவார் என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிரால கூடிய சீக்கிரம் மாநிலங்களவை தேர்தல் நடக்க போகுது, அப்போ எங்களோட எண்ணிக்கை வந்து கூடும், அந்த நிலைமையில கண்டிப்பா எங்களுக்கு பாஜக ஒரு கேபினட் பதவியாச்சும் கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்ற டிமாண்டை வந்து அஜித் பவார் இப்ப எழுப்பியிருக்காரு. அதே மாதிரி டிமாண்டை தான் ஏக்நாத் ஷிண்டேவும் இப்ப எழுப்பிட்டு இருக்காரு. இந்த தேர்தலை பொறுத்தளவுல அஜித் பவாரும் சரி ஏக்நாத் ஷிண்டேவும் சரி ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை தான் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்க கட்சியிலிருந்து பிரிஞ்சு பாஜகவுக்கு ஆதரவு அளிச்சு இந்த தேர்தலை சந்திச்சாங்க. இந்த நிலையில பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மக்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. இன்னொரு சிக்கலான விஷயம் இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு 4 மாதங்கள்ல மகாராஷ்டிராவில் சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. ஸோ இந்த எல்லா கட்சிகளுமே சட்டசபை தேர்தலுக்கும் ப்ரிப்பேர் ஆகிற ஒரு உந்துதல்ல இருக்காங்க. இந்த நிலைமையில தான் யாரோட கை அங்க ஓங்க போகுதுன்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் கட்சியும் சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸும் உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவும் சேர்ந்த தேர்தலை சந்திச்சாங்க. இந்த கூட்டணி 48 இடங்கள்ல 30 இடங்களை இந்த தேர்தலை ஜெயிச்சாங்க. ஸோ இயற்கையாவே பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா இந்த கூட்டணிக்கு வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கிறதா சொல்றாங்க. இதுதான் வந்து அஜித் பவாருக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கு. அஜித் பவாரோட தேசியவாத காங்கிரஸ் இந்த தேர்தலில் தோல்வி சந்திச்சதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய சில எம்எல்ஏக்கள் ஆல்ரெடி சரத் பவாரோட கட்சியில சேர்றதற்கான வேலைகளை ஆயத்தமாயிட்டாங்க. சில எம்பிக்கள்லாம் சரத் பவாரோட மகளா இருக்கக்கூடிய சுப்ரியா சுலேவை தொடர்பு கொண்டு நாங்க அஜித் பவார்ட்ட இருந்து சரத் பவார்ட்ட வந்து சேர்ந்துடுறோம், ஏன்னா எங்களுடைய அரசியல் எதிர்காலம் அஜித் பவார்ட்ட இருந்தா பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு, அதனால சரத் பவார்ட்ட சேர்ந்து இந்த வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் சரத் பவார் ஆதரவோட நாங்க வந்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்ற ரீதியில கோரிக்கை கொடுத்திருக்காங்க. இதுவே பெரிய அச்சுறுத்தலா முடிஞ்சிருக்கு அஜித் பவாருக்கு. இதனாலேயே வந்து அவரோட ஆதரவாளர்களை தக்க வச்சுக்கோவாச்சு அவர் கண்டிப்பா கேபினட் போஸ்டை டிமாண்ட் பண்ணி பாஜக கிட்ட கேட்பாருன்ற ஒரு பெரிய கருத்தும் மகாராஷ்டிரா நிலவுது. இப்ப மோடி 3.0 71 எம்பிக்கள் மத்திய அமைச்சரா பதவி ஏத்துட்டாங்க இல்லையா? இந்த 71 பேர்ல 6 பேர் வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. இந்த 6 பேர்ல 4 பேர் பாஜகவை சேர்ந்தவங்க. மீதி 2 பேர்ல ஒருத்தர் வந்து ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா கட்சியும், இன்னொருத்தர் ராம்விலாஸ் அத்வாலே. இவர் வந்து பாஜக கூட்டணியில பல ஆண்டுகளா இருக்காரு. இவருக்கும் மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா ஃபேக்ஷன்ல இருந்து பிரதாப் ராவ் ஜாதவ் அப்படின்ற ஒரு எம்பிக்கு மத்திய இணையமைச்சரா பாஜக பதவி கொடுத்திருக்கு. ஆனா என்னதான் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு மத்தியில ஒரு பதவி கிடைச்சாலும் அவரை பொறுத்தளவுல அவரோட கட்சிக்கு குறைஞ்சது ஒரு கேபினட் போஸ்டாச்சும் வேணும்னு உறுதியா இருக்காரு. அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தலில் பாஜக 28 இடங்கள்ல போட்டியிட்டு 9 தான் ஜெயிச்சாங்க. ஆனா நாங்க வந்து 15 இடத்துல போட்டியிட்டு 7 தொகுதியில ஜெயிச்சிருக்கோம். சோ இதுலயே பாத்தீங்க அப்படின்னா யாரோட கை வந்து மகாராஷ்டிரால ஓங்கி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால எங்கள்கிட்ட 7 எம்பி இருக்காங்க. இந்த 7 பேர்ல ஒருத்தருக்கு கேபினட் மந்திரியாவும் இன்னும் 2 பேருக்கு மத்திய இணையமைச்சர் பதவியாச்சும் பாஜக கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ரீதியில அவங்க பெரிய கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே கட்சியில இருக்க தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மத்திய மந்திரி சபையை பொறுத்த வரைக்கும் பாஜக எங்களுக்கு பாரபட்சம் காட்டியிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனா கட்சி தலைவர்கள் எழுப்புறாங்க. எப்படி பாரபட்சம் காட்டியிருக்காங்கன்ற ஒரு கேள்வி எழும்போதுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக கூட்டணியில இருந்த பல கட்சிகள் எங்களோட குறைவான எண்ணிக்கையில தான் எம்பிக்களை ஜெயிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் அவங்கள பல பேருக்கு மத்திய மந்திரி சபையில இடம் கிடைச்சிருக்கு. உதாரணத்திற்கு கர்நாடகாவை சேர்ந்த குமாரசாமியோட கட்சியான மதச்சார்பற்ற ஜனதா தளத்திற்கு 2 எம்பி தான் அந்த தேர்தலில் கிடைச்சது. இருந்துமே குமாரசாமிக்கு மத்திய மந்திரி சபையில இடம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிரக் பஸ்வானோட கட்சி பீகார்ல 5 இடங்கள்ல தான் ஜெயிச்சிருக்கு. அவருக்கும் மத்திய மந்திரி சபையில இடம் கொடுத்திருக்காங்க. நாங்க மகாராஷ்டிரால 7 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு ஒரே ஒரு இணையமைச்சர் பதவி தான் பாஜக கொடுத்திருக்கு. இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட தலைவர்கள்லாம் இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே மோடிக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப எப்படி அஜித் பவார் ஆதரவாளர்கள் சரத் பவாரோட கேம்புக்கு போறதுக்கு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா கட்சி தோத்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அவரோட ஆதரவாளர்கள் உத்தவ் தாக்கரே கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்ற ஒரு தகவல் சொல்றாங்க. இதனாலேயே அவங்க ஆதரவாளர்களை தக்க வச்சுக்கிறதுக்காக கூட ஏக்நாத் ஷிண்டே அவர்கிட்ட இருக்கிற ஒரு 7 எம்பிக்கு குறைஞ்சது 3 எம்பிக்காச்சு மத்திய மந்திரி சபையில பதவி வாங்கி கொடுத்துடணும், அப்போதான் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் வர்ற வரைக்கும் ஆதரவாளர்கள் அவர்கிட்ட தங்கி இருப்பாங்க அப்படின்ற ரீதியில காய் நகர்த்துறதா நமக்கு ஒரு தகவல் வருது. இப்போ ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி ஒரு பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா உத்தரப்பிரதேசில் பாஜகவோட கோட்டையை தகர்த்தாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் அங்க பாஜக ஆட்சி இருந்துமே அங்க வந்து இந்தியா கூட்டணி பல இடங்கள்ல அதிகப்படியான வாக்கு எண்ணிக்கையில ஜெயிச்சிருக்காங்க. இந்த உற்சாகத்திலேயே இந்தியா கூட்டணி வரக்கூடிய மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலை சந்திக்க தயாராயிட்டாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அஜித் பவார் மேல வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவரோட மனைவியான சுனேத்ரா பவாரை வெற்றிக்காக தான் அவர் உழைச்சாரு, மீதி வேட்பாளருக்கெல்லாம் அவர் பிரச்சாரமே பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டை ஓங்கி வைக்கிறாங்க. அஜித் பவாரோட மனைவி சுனேத்ரா பவார் பவார் குடும்பத்தோட ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கக்கூடிய பாரமதி தொகுதியில போட்டியிட்டாங்க. யாருக்கு அகைன்ஸ்டா போட்டியிட்டாங்க அப்படின்னா சரத் பவாரோட மகளான சுப்ரியா சூலேக்கு அகைன்ஸ்டா இந்த தேர்தலை போட்டியிட்டாங்க. ஆனா இறுதியில தோல்வியை தான் சந்திச்சாங்க. சுனேத்ரா பவாரை சுப்ரியா சூலே வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல இந்த தேர்தலை தோக்கடிச்சாங்க. ஸோ அஜித் பவாரை பொறுத்த வரைக்கும் பர்சனலாகவும் ஒரு டிஃபீட் அவருக்கு வந்திருக்கு, பொலிட்டிக்கலாகவும் ஒரு டிஃபீட் வந்திருக்கு. இந்த நிலையில தான் மகாராஷ்டிரால அஜித் பவாரும் ஏக்நாத் ஷிண்டேவும் சேர்ந்து பாஜகவை நெருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கோ கூட்டணியில பதவி கொடுங்க அப்படின்ற ரீதியில கோரிக்கையை ஸ்ட்ராங்கா வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே கேபினெட்ல பவர் கொடுத்தா மட்டும்தான் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாவும், இந்த ரெண்டு கட்சிகளுமே பாஜக கிட்ட நின்னா மட்டும்தான் அந்த கட்சிக்கு வரக்கூடிய மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் ஒரு ஆதரவு இருக்குன்ற ஒரு கருத்தும் நிலவுது. இப்போ ஒரு வழியா மோடி பதவி ஏத்துக்கிட்டு அவரோட மந்திரி சபைக்கெல்லாம் இலாக்காக்கள் கொடுத்து 18வது மக்களவை செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய பெரிய கேள்வி, மகாராஷ்டிராவில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடியை மோடி எப்படி சமாளிக்க போறாரு? அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே இரண்டு பேரும் கேட்கிற மாதிரி இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே கேபினெட்ல பதவி கொடுப்பாங்களான்ற ஒரு கேள்வி எழுது. இதுக்கு பாஜக காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு கேபினெட் வந்து 71 பேர் தான் நாங்க பதவி ஏற்றிருக்கோம், எதிர்காலத்துல கேபினெட் எக்ஸ்பான்ஷனுக்கு வாய்ப்பு இருக்கு, நாங்க கேபினெட்டை விரிவாக்கம் பண்ணுவோம், அந்த டைம்ல இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்ற ரீதியில அவங்க பதிலடி கொடுத்துட்டு வராங்க. இந்த இரண்டு கட்சிகள் அவங்களோட ஆதரவு விலக்கிக்கிட்டாலுமே பாஜக அரசுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லைன்னு தான் தகவல் வருது. இருந்தாலுமே இந்த நெருக்கடியை நாடு முழுக்க உற்று கவனிச்சுட்டு வராங்க. நம்ம என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.